ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் ஈ என்ற எழுத்தை வந்து எப்படிலாம் உங்கள் குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கலான்னு பார்த்துட்ருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்மா மெத்தடில் தான் போயிட்டுருக்கோம். இந்த புக்கு வேணும்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஒர்க் ஷீட் வந்து அமுச்சு வச்சுருவேன். இப்போ பாருங்கள், ஈ என்ற எழுத்தை வந்து ஃபஸ்ட்டு வட்டமிடணும். அது வந்து ஈ அப்படின்ட்டு அவங்க மனசில் பதியணும். முதல் ஆக்டிவிட்டி இதுதான். இப்போ அடிச்சுட்டு அந்த வட்டமிட்டுட்டு குழந்தைங்களுக்கு கலர் வந்து அடிக்கிறதுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எப்படிலாம் கலர் அடிக்கலான்ற ஐடியாவுமே வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க கனிஷா. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ரெயின்போ ட்ரேசிங். ஒரு எழுத்தை வந்து பல வண்ணங்களை கொடுத்து அதன் மேலேயே வந்து எழுத சொல்லணும். ஏன்னா சின்ன குழந்தைங்க ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து எழுத பழகுறாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த ரெயின்போ ட்ரேசிங் மெத்தட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய குழந்தைங்க இதன் மூலயமா வந்து அந்த எழுத்தை நல்லா தெரிஞ்சிருக்காங்க, நல்லாவும் வந்து எழுதுவாங்க. இந்த ப்ராக்டிஸ்லேயே நீங்கள் போனீங்கன்னா இயர் எண்டில் வந்து யூகேஜி போகிறப்ப அவங்க சூப்பராக வந்து எழுத பழகுவாங்க. ரெண்டு ஆக்டிவிட்டி முடிச்சுட்டோம். மூன்றாவது நாள் ஈ என்ற எழுத்துக்கு வண்ணமிடணும். அந்த ஈ எழுத்துக்குள்ளவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து கலர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க கலர் பண்ண பண்ண இதோட வடிவம் வந்து அவங்க மனசில் நல்லா பதியும். அடுத்து நான்காவது நாள் வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி பழகி அவங்கள மேட்ச் பண்ண வைக்கிறது. அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஈ ஈச்ச மரம், ஈ ஈ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இது முடித்ததுக்கப்புறம் எழுதி பழகு ஆக்டிவிட்டி. இதை ஒரு நாள் இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பென்சிலில் பண்ணக்கூடாது, கலரில் எடுத்து பண்ணணும். இப்போ பெரியவங்களாம் நீங்கள் பார்க்குறதுக்கு இது சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு வந்து இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஒவ்வொரு வண்ணமாக எடுத்து அந்த குழந்தை வந்து அடிக்கும். சில குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, ஒரே நாளில் முடிச்சிருவாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த எழுதணுன்ற ஆர்வம் வந்து கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். அது தப்பு கிடையாது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ரோ எழுது, அடுத்த நாள் நீ எடுத்து இன்னொரு ரோ எழுது, அந்த மாதிரி முடிச்சுட்டு அம்மா கிட்ட காமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பென்சில் எடுத்து அந்த ஈ எழுத்தை எழுதுறது. இப்போ பாருங்கள், பென்சிலில் எழுதிட்டுருக்காங்க. குழந்தைங்க தப்பு பண்ணும்பொழுது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அடுத்த எழுதுகிறப்ப அழகாக எழுது அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கூல் படித்ததுக்கு அப்புறமா வந்து வீட்டில் அவங்க ஹோம் ஒர்க்காக பண்ணுறது தான் இந்த ஒர்க் ஷீட் வந்து. அதனால தான் நம்மளுக்கு ஸ்பைரல்லே நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த ஒர்க் ஷீட் ஃபீல் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எழுதுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கலரிங்கும் பண்ணணும். அந்த ஈ எழுத்து எழுதிட்டு என்ன பண்ணணும், கலரிங்கும் பண்ணணும். எல்கேஜி யூகேஜி பொறுத்த வரைக்கும் கலரிங் ஹேபிட்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க நல்லா கலர் அடிக்க அடிக்க அவங்களுக்கு பொறுமையான குணமும் நல்லா படிக்கணுன்ற ஆர்வமும் அவங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், அந்த குழந்தை அந்த பூனையை எப்படிலாம் டிசைன் பண்ணணுமோ அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணிட்டா. அடுத்ததாக கடைசியாக பார்த்து பார்த்தீங்கன்னா வழி கண்டுபிடிக்கிறது. அந்த ஈ எழுத்து வழியாக போய் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வழியை வந்து கண்டுபிடிப்பாங்க. அப்போவும் அந்த ஈ எழுத்து அவங்களுக்கு நல்லா மனசில் பதியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோடு மேலேயும் வந்து கலரிங் பண்ணுறாங்க பாருங்கள், இதுவுமே முக்கியம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.